கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் முற்பகுதி. முற்பகுதி அப்படின்போது கடகத்துக்கு சனி பகவான் எங்க இருக்கான்? பாக்கிய சனியா இருக்கான். எல்லா பகவான் எட்டாம் பாவம், எட்டாம் பாவம் ராகு, ஆனா குருனோட பார்வை இருக்குமா.
எல்லா விதத்துலயும்
அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும்? பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் 12ஆம் பாவத்துல உட்கார்றார்.
அப்படின்னா திடீர்
12ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம். யாரோ சூன்யம் வச்சுட்டாங்க, ஏவல் வச்சுட்டாங்க, எனக்கு ஏதோ செய்வினை இருக்கு அப்படின்ற மாதிரி நமக்கா தோணும்.
அப்படின்னு
இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு உங்க ஜாதகம் அதை சொல்லும். உண்மையாவே உங்களுக்கு செய்வினை இருக்கா இல்லையான்னு நமக்கே நிறைய தோணும். இந்த மாதிரி ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க சுயஸ்தானத்துல வர்றார்.
போது.
ஜென்ம குருவா வர்றார். ஜென்ம குரு வராரு அப்படின் போது நிறைய கடகராசி அன்பர்களுக்கு ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா 2026ஆம் வருடம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவாக நான் முதல் கொண்டு எல்லாரும் எதிர்பார்க்குற விஷயம் ஒன்று, இந்த புத்தாண்டாவது ஏதாவது நம்ம ராசிக்கு இவங்கெல்லாம் நல்லது சொல்லிட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க ஒரு சிலர். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நம்மளை கமெண்ட் பண்ணுறதுக்குனே பார்ப்பாங்க. இந்த வருஷமும் இவங்க நல்லது தான் சொல்ல போகிறாங்க, பெருசாக நம்மளுக்கு நல்லது நடக்குதா இல்லையான்னு பார்க்கலாம், இல்லைன்னா கமெண்ட் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறவங்களும் உண்டு. நம்ம பொதுவாக வந்து பாருங்க, எக்ஸாகரேட் பண்ணியும் சொல்கிறது இல்லை, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறத மாற்றி சொல்கிறதும் இல்லை, உனக்கு ஜாக்பாட் அடிச்சிட்டோம் நீ கோட்டீஸ்வரன் ஆயிடுவ அப்படின்னு சொல்கிறது இல்லை, உள்ளதை உள்ளபடியே அப்படி தான் நான் சொல்லிட்டு வரேன். அதுக்காகவே நீங்கள் இந்த உருட்டு அப்படின்ற வார்த்தையெல்லாம் யாருக்கு வேணா சொல்லுங்கள், எனக்கு சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் பிளானட்ரி பொசிஷன் வச்சு எந்த பாவத்தில் எந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு வரேன். ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு சொல்கிற மாதிரி இப்பயும் சொல்கிறேன். நேரத்தை வீண் பண்ணாமல் சட்டுன்னு நம்ம பலன்களுக்குள்ளே போயிடலாம் வாங்க. கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்குது? ஃபஸ்ட்டு முற்பகுதி. முற்பகுதி அப்படின்போது கடகத்துக்கு சனி பகவான் எங்கே இருக்கான்? பாக்கிய சனியாக இருக்கான். எல்லா விதத்துலேயும் குட் லக்கு, ஃபார்ச்சூன், மேன்மை, முன்னேற்றம், அதிர்ஷ்டம், அத்துணை பாக்கியங்களும் உங்களுக்கு யார் கொடுக்க போகிறா அப்படின்னு சனி பகவான் கொடுக்க போறாமா. சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது. அப்போ சனியே உங்களுக்கு எல்லாம் கொடுக்க போகிறான் அப்படின் போது யாரை பற்றி நீங்கள் கவலைப்படணும்? சனியே தாம்மா எங்களை வச்சு செஞ்சா அப்படின்னா யாருக்கு வந்து அவன் அஷ்டம சனியாக வந்தாலும் வச்சு செய்வான் அப்படின்றது நிதர்சனமான உண்மைமா. ஆனால் இப்போ பாக்கிய சனியாக வந்திருக்கான் அப்படின்போது இது வரைக்கும் நல்லது செய்யலேன்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா சனி பாக்கிய சனியாக வந்ததுலேருந்து வக்ரகதி அடைஞ்சு நவம்பர் 27 தான் உங்களுக்கு வக்ர நிவர்த்தி அடைஞ்சான். இனி 2 வருஷம் இருக்குமா சாலிடாக உங்களுக்கு நல்லது செய்வான். வெயிட் அப்படின்றத நான் சொல்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக காத்துட்டுருங்க, கண்டிப்பாக நல்லது அப்படின்றது நடக்கும். அதுக்கப்புறம் ராகு பகவான் எட்டாம் பாவம், எட்டாம் பாவம் ராகு, ஆனால் குருனோட பார்வை இருக்குமா. அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மாற்றம், திடீர் தனப்பிராப்தி அப்படின்றது நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா.
ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து நெகட்டிவும் இருக்குதானம்மா? நெகட்டிவ் இருக்குது. ஆனால் குருனோட பார்வை இருக்கிறதுனால முற்பகுதியில் அந்த குரு சண்டால யோகம் இருக்கிறதுனால நெகட்டிவ் கிடையாதுமா, கவலைப்பட வேண்டாம். கேது ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது. பெருசாக எனக்கு யார் கூடயும் பேசணும்னு பிடிக்கலம்மா. குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் இதெல்லாம் இருக்குது. பெருசாக யாரும் குடும்பத்தில் 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேரும் அந்யோன்யமாக இருக்க மாட்டேங்கிறாங்கம்மா. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்கம்மா. இந்த காலமே அப்படி தான் இருக்குது. வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா அப்பாவும் ஃபோன் வச்சுட்டு இருக்காரு, அம்மாவும் ஃபோன் வச்சுட்டு இருக்காங்க, குழந்தைங்க ரெண்டும் ஒரு ஃபோன் வச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கு. நம்ம ரெஸ்டாரண்ட் எல்லாம் போய் நம்ம எங்கன்னா ஒரு இடம் சினிமா தேட்டராக இருக்கட்டும் ரெஸ்டாரண்ட்டானா இருக்கட்டும் நம்ம போனோன்னா இதுதான் நாங்களும் பார்க்குறோம். அப்போ இந்த காலகட்டமே அப்படி தான் இருக்குது. டிஜிட்டல் மீடியா உலகத்தை ஆளுது அப்படின்னு சொல்லலாம். பட் ஓகே, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். பெருசாக கவலைப்படாதீங்க. குடும்பத்தோடு இருந்தாலும் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்க மாதிரி ஒரு மனோபாவம் அப்படின்றது இருக்கும். குழந்தைங்களும் நம்மளை விட்டு பிரிஞ்சு இருக்க மாதிரி இருக்கும். நீங்களும் பெருசாக வந்து பொதுவாக கடகம் நீங்கள் எப்படி அப்படின்னா அன்பு மட்டுமே பிரதானம் நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு இருக்காங்க. நம்ம போய் எதுக்கு கேட்டுக்குன்னு வம்பு தும்பு, நம்மளுக்கு மன டென்ஷன். நம்மளும் உட்காந்துன்னு வந்து யூடியூப்ல வந்து சாமி வீடியோ பார்க்கலாம், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா சொற்பொழிவு பார்க்கலாம், இல்லைனா ஆன்மீக டிப்ஸ் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி, இல்லை ஜோதிடம் பார்க்கலாம் அப்படின்னு தான் நீங்களும் இருப்பீங்க. இருங்க, நல்லது தான். ஓகேங்களா? அதே மாதிரி வெளிநாட்டு கரன்சிஸை கையாளக்கூடிய யோகம் அப்படின்றது இருக்குமா. இது கேது கொடுக்கக்கூடிய பலன்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு குரு பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் 12ஆம் பாவத்தில் உட்கார்றார். 12ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா சாப்பிடுவீங்க, நிம்மதியாக தூங்குவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டூருக்கு போகலாம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா போவீங்க. கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு ஆசைப்பட்டா போகலாம். தீர்த்த யாத்திரை போகணும்னு ஆசைப்படுவீங்க, போவீங்க. நிறைய கடகம் வந்து பாருங்கள், ஏதோ ஒரு சொத்து பத்துன்னு வாங்குவீங்க. ஒன்று வீடு வாங்கலாம், இல்லை கார் வாங்கலாம், இல்லை டூ வீலர் வாங்கலாம், இல்லை நகை நட்டு வாங்கலாம், இல்லை பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒன்று ஒரு அசர்ட் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று டெபாசிட் அப்படின்ற மாதிரி பண்ணலாம். எதுவுமே இல்லை, ஒரு 1 கிராம் கோல்டு வாங்குவீங்க, ஒரு 10 கிராம் வெள்ளியானா வாங்குவீங்கம்மா. சுப விரயம் அப்படின்றது கண்டிப்பாக ஏதாவது ஒன்று செய்வீங்க. என்ன செஞ்சீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க, சரிங்களா? சரி, இது முற்பகுதி. இப்போ பிற்பகுதி அப்படின்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா 1/6/2026 2026 முடிய சனி பகவான் பாக்கிய சனியாகவே தான்மா இருக்கார். பாக்கிய சனி எல்லா பாக்கியங்களும் கொடுக்கறதுக்கு அவரே ரெடியாக இருக்கார். அதுக்கும் மேலே குருனோட பார்வை வேற, ஏய் சட்டுப்புட்டுன்னு குடியா அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டல் அவர் மேலே. ஆக டக்குன்னு அவர் வந்து பார்த்திங்கன்னா நல்லது அப்படின்றது கொடுத்துருவாரு. அதிர்ஷ்டம், பாக்கியம், மேன்மை, முன்னேற்றம் எல்லாத்தையுமே கொடுப்பாருமா, கவலைப்படாதீங்க. சரி, அதுக்கடுத்து ராகு பகவான் 8ஆம் பாவம், குருனோட பார்வை இல்லை. அஷ்டமத்து ராகு என்ன பண்ணுவான் அப்படின்னா ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணுமா. வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டூ வீலர் ஓட்டுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க, ஃபோர் வீலர் ஓட்டிக்கோங்க.
ஹிடன் ரிலேஷன்ஷிப் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறவங்களுக்கு இந்த வரிகள்மா, இல்லாதவங்க பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நிறைய கடகத்துக்கு அமானுஷ்யத்தை தேடி மனசு போவோம். நான் தந்திரா பண்ணுறேன், யந்திரா பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், எனக்கு யாரோ சூனியம் வச்சுட்டாங்க, ஏவல் வச்சுட்டாங்க, எனக்கு ஏதோ செய்வினை இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கா தோணும். இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு உங்கள் ஜாதகம் அதை சொல்லும். உண்மையாகவே உங்களுக்கு செய்வினை இருக்கா இல்லையான்னு நமக்கே நிறைய தோணும். இந்த மாதிரி ராகு 8ல் இருக்கும்போது அதெல்லாம் பெருசாக யோசிக்காதீங்க, ஓகேங்களா? பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இதுவும் கடந்து போகும், அமைதியாக இருங்க. காரணம் என்ன அப்படின்னா ஆகஸ்ட் 2 வரைக்கும் ராகு அவனோட அதாவது சொந்த நட்சத்திரம், சுய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சதயத்தில் இருக்கா. அதனால் இந்த மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டதும் கொஞ்சம் இன்டென்சிஃபைடாக நடக்கிற மாதிரி இருக்கும், நல்லதும் இன்டென்சிஃபைடாக நடக்கும். ஸோ இதில் வந்து ஆரோக்கியத்தில் மட்டும் முக்கியமாக கவனம் வச்சுக்கோங்க, சேர்க்கையில் கவனம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். பெருசாக கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் கேது சேம் பொசிஷன்மா, கேதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சுயஸ்தானத்தில் வரார், ஜென்ம குருவாக வர்றார். ஜென்ம குரு வராரு அப்படின் போது நிறைய கடகராசி அன்பர்களுக்கு இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது அமையும். தாராளமாக தொழில் மாற்றம் செய்யலாம், தாராளமாக இடமாற்றம் செய்யலாம். கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு செய்யுங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூடா நட்பு அப்படின்றது வரும். எது கூடிய நட்பு, எது கூடா நட்பு எப்படி தெரியும்? கண்டிப்பாக தெரியாதும்மா. எனக்கும் அனலைஸ் பண்ண தெரியாது, உங்களுக்கும் அனலைஸ் பண்ண தெரியாது. அப்போ என்ன தான் பண்ணுறது? நம்மெல்லாம் பேசினா உளருவோம். கடகம் ரிஷபம் எல்லாம் உளரும், பேசினா நிறைய உளறிடும். உண்மை என்ன அப்படின்ட்டு சொல்லிட்டு சுய ஜாதகத்தில் கொஞ்சம் சாமர்த்தியமான கிரகங்கள் நல்ல பாவத்தில் இருந்தால் கொஞ்சம் உளர்றது அப்படின்றது இருக்காது. பட் பியாண்ட் that உங்களோட ரகசியங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா பகிர்ந்துக்காதீங்க. பெருசாக எங்களுக்கெல்லாம் ரகசியம் கிடையாதும்மா, கரெக்டு தான், ரகசியம் இல்லை. குடும்பத்தில் எங்கள் மாமியார் இவ்வளோ தொல்லை பண்ணுது, எங்கள் நாத்தனார் இவ்வளோ தொல்லை பண்ணுது அப்படின்னு நம்ம சொல்கிறது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மாமியார்கிட்டயும் நாத்தனார்கிட்டயும் அப்படின்னு நம்ம சொன்னது சொன்ன வார்த்தையோட போச்சுன்னா பரவாயில்லையம்மா. அதுக்கு கண்ணு மூக்கு காது வாயில வச்சு ஒரு பெரிய கதையே 4 பேர் கட்டி விட்டுருவாங்க. நீங்கள் எதை ரொம்ப நம்பி சொல்கிறீங்களோ அதுவே அந்த லேடியே அந்த ஆளே போயிட்டு அவங்க கிட்ட சொல்லிடுவாங்க அப்படின்னு அர்த்தம். ஆக அதில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள். மற்றபடி பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆக கடகராசி அன்பர்கள் எங்களுக்கு முற்பகுதி நல்லா இருக்கா, பிற்பகுதி நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டால் சனி ரொம்ப நல்லா இருக்கா, அப்போ வந்து முற்பகுதி ஓகே அப்படின்னா பிற்பகுதி ஓகே, அபவ் ஆவரேஜ் அப்படின்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குது, ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க. மட்டமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். சனி கொடுக்கக்கூடிய பொசிஷனில் இருக்கா அப்படின்னா வேறு யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நாலாவது சூப்பராக இருக்க ராசி எது அப்படின்னா கடகம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கான பொதுவான பலன், கோச்சார பலன். பொதுவாக கோச்சார பலன் 40 to 50%, சுய ஜாதகம் 50%. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஆமா அம்மா எங்கள் ராசிக்கு நீங்கள் நல்லதாக தான் சொல்லியிருக்கீங்க, அம்மா அம்மா எங்கள் ராசிக்கு ஒரு சில கெட்டது நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஆனால் எங்கள் சுய ஜாதக பிரகாரம் நல்லது இன்னும் சேர்த்து நடக்குமா, கெட்டது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இப்படி பலவிதமான சூக்ஷமங்களை நிறைஞ்சது தான் உங்கள் ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்தா அத்துணையும் தெரியும். ஆக என் ஜாதகத்தை நான் பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.